யமுனை ஆற்றில் நச்சு நுரை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது டெல்லி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லியில் காற்று மாசு மற்றும் நீர் மாசு பிரச்சினை நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக ரசாயன கழிவுகள் காரணமாக யமுனை ஆற்றில் நச்சு நுரை பெருக்கெடுப்பது அதிகரித்து வருகிறது. டெல்லியில் காலிந்தி கஞ்ச் உள்ளிட்ட பகுதிகளில் யமுனை ஆற்றில் இன்றும் ரசாயன நுரை மிதந்து செல்கிறது. வெள்ளை நிற பனிப்படலமாக ஆற்றின் மேல் மிதந்து செல்லும் ரசாயன நுரை தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளால் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. யமுனையில் நீர் மாசின் அளவு அதிகரித்துள்ளதாலும் நச்சு நுரையாலும் ஆற்று நீரை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. ரசாயன நுரையால் தோல் நோய்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதால் யமுனை ஆற்றில் தொழிற்சாலை கழிவுகள் வெளியேற்றாத வகையில் நடுவண் அரசும் டெல்லி அரசும் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.